அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to அம்மா சமையல். அம்மா இன்னைக்கு வந்து இந்த வெந்தயம் வந்து நல்ல ஒரு அற்புத மருந்து பார்த்துக்கிடுங்க. அந்த வெந்தயத்தை பற்றி யாருக்குமே தெரியுது இல்லை. ரொம்ப நல்ல ஒரு உஷ்ணம், எவ்வளோ உடம்புல உஷ்ணம் இருந்தாலும் அதை நம்ம சாப்பிட்டோம்னா சூடெல்லாம் தணிஞ்சு உடம்பு நல்லா ஆகும் பார்த்துக்கிடுங்க. அது தெரியாமல் அது யாருமே அதை சாப்பிட்றது இல்லை. மலச்சிக்கல், சில பேருக்கு மலச்சிக்கல் ரொம்ப மலச்சிக்கல் ஏற்படும். மோஷன் போகுந்தோறும் ரொம்ப கஷ்டப்படுவாங்க. அந்த மலச்சிக்கலுக்கெல்லாம் இது ஒரு ஈஸியான மருந்து பார்த்துக்கிடுங்க. வாங்க அதை அம்மா எப்படி செய்து எப்படி குடிக்கலாம் அப்படிங்கிறத சொல்லித்தரேன். வாங்க பார்க்க. இப்படி ஸ்டவ் ஸ்டார்ட் பண்ணி இப்படி ஒரு தவா வச்சுக்கிடுங்க. அதில் கொஞ்சமாக அங்கே பாருங்க வெந்தயம். ரொம்ப இதே நம்மளுக்கு ஒரு 10 நாளைக்கு குடிக்க காணும். அதனால ரொம்ப அரைச்சி வைக்க வேண்டாம். கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம அரைச்சி வச்சுக்கிட்டோம்னா அப்புறம் நம்ம அந்த பவுடர் முடிஞ்ச பிறகு மறுபடியும் நம்ம திரிச்சுக்கிடலாம். போட்டு நல்லா இப்படி வறுத்துக்கிடுங்க. பாருங்க, நல்லா வறுந்துட்டு இப்படி வறுந்தா போதும். இது இப்படியே எடுத்துக்கலாம். இது இப்போ அம்மா மிக்சி கப்பில் போட்டு நல்லா பவுடர் பண்ணி கொண்டு வரேன். பாருங்க, நல்லா பவுடர் பண்ணி அழகாக கொண்டு வந்துட்டேன். இவ்வளோ போதும். இதே நமக்கு ஒரு 10 நாளைக்கு போதும் பார்த்துக்கிடுங்க. கொஞ்சம் கொஞ்சமாக திரிச்சு முடிஞ்சோன்னு முடிஞ்சோன்னு திரிச்சுக்கிடுங்க. டெய்லி இதை நம்ம யூஸ் பண்ணோம்னா மலச்சிக்கல் ஒன்றுமே ஏற்படாது, மாரடைப்பு வராது. அப்புறம் ரொம்ப நல்ல உடம்பு நல்ல ஆரோக்கியமாக இருப்போம். உடம்புக்கு நல்ல குளிர்ச்சி. இது ரொம்ப சூடே இருக்காது, நல்லா இருக்கும் உடம்பு, உஷ்ணமே இருக்காது. இதை இப்படியே நம்ம ஒரு பாட்டிலில் ஸ்டோர் பண்ணிக்கலாம். ஒரு 50 கிராம் வெந்தயம் வாங்கினீங்கன்னா போதும், நமக்கு 10 நாளைக்கு போயிடும். வெந்தயம் உடம்புக்கு எவ்வளோ நல்லது பார்த்துக்கிடுங்க. ரொம்ப ஈஸியான மருந்து. அது யாருக்குமே தெரியறது இல்லை. அதனால் அது யூஸ் பண்ண மாட்டேக்குவோம். ஒன்றுமே மாத்திரைகளை ரொம்ப போடுறதுக்கு இப்படி நம்ம இயற்கையான மருந்துகளை யூஸ் பண்ணோம்னா உடம்புக்கு ரொம்ப நல்லது. இப்போ நம்ம இதை எவ்வளோக்கான்னு போட்டு குடிக்கணும்னு உங்களுக்கு சொல்லித்தரேன். இப்படி ஒரு டம்ளர் எடுத்துக்கிடுங்க. அதில் இளம் சூடான வெந்நி, எவ்வளோ உங்களுக்கு குடிக்க முடியுமோ அவ்வளோ சூடான வெந்நி. ரொம்ப சூட வேண்டாம், கொஞ்சம் போதுமான அளவுக்கு சூடான வெந்நி வச்சுக்கிடுங்க. அதில் இது கொஞ்சம் பெரிய ஸ்பூனாக இருக்கிறதுனால கொஞ்சமாக இங்கே பார்த்தீங்களா, இவ்வளோதான். இப்படி ஒரு அரை ஸ்பூன், குட்டி ஸ்பூனாக இருந்தால் ஒரு ஸ்பூன் இந்த வெந்தய பவுடர். வெறும் வெந்தய பவுடர் தான், வேறு ஒன்றுமே கிடையாது. அதை அப்படியே போடுங்க. போட்டுட்டு இதை அப்படியே கலக்கி நம்ம காலையில் எழுந்திரிச்ச உடனே பல்லை தேய்ச்சிட்டு இதை அப்படியே கலக்கி அப்படியே குடிச்சிடலாம். நல்ல பவுடர் தான். பவுடர் நல்ல மெதுவாக இருக்குது. சில பேருக்கு அதை குடிக்க முடியாமல் உங்களுக்கு தோணுச்சுன்னா அப்படியே ஒரு அரிப்பு வச்சு, சாய அரிப்பு வச்சு அப்படியே இருத்துருங்க. சாயை வடி வச்சு இருத்து இந்த தண்ணியை நீங்கள் டெய்லி இந்த வெந்நியை போட்டு இந்த வெந்நியை நீங்கள் டெய்லி காலையில் எழுந்திரிச்ச உடனே நீங்கள் குடிச்சிங்களாக்கும் மலச்சிக்கல் ஒன்றுமே ஏற்படாது. உடம்பு நல்லா ஆரோக்கியமாக இருப்போம். மாரடைப்பு எதுவுமே வராது. வெந்தயம் ஒரு அற்புத மருந்து. அம்மா சொன்னோம்னா இந்த மருந்து செஞ்சு குடிச்சு பாருங்க, உங்களுக்கு நல்ல ஒரு பலன் கிடைக்கும். அம்மா சொன்ன இந்த மருந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. கண்டிப்பாக எல்லாருக்குமே உதவியாக இருக்கும். அப்படியே லைக் பண்ணுங்க. Thank you.